இன்னைக்கு என்ன கண்டென்ட்னா, அடுத்த ஜென்மத்தில் நான் இன்னதவா பிறந்தா எனக்கு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் என்ன ஜென்மமாக பிறப்பீங்க அடுத்தது?
நான் பாய்ஸாக பிறக்கலாம்.
என்னடி இது?
பாய்ஸாக பிறந்து என்னெல்லாம் பண்ணுவீங்க?
ஊர் சுற்றலாம்ல.
ஊர் சுற்றுறது மட்டும்தான் பாய்ஸா, வேற எதுவும் இல்லையா?
இல்லை, எல்லாரும் நல்லா ஜாலியாக இருக்கும்.
நீ பார்த்த
ஜாலியாக இருக்கும். அதாவது பாய்ஸாக பிறந்து இந்த வேர்ல்டே நல்லா சுற்றி பார்ப்பீங்க, ரைட்டரா? அந்த
இல்லை, ஊர் சுற்றணும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து.
க்ளோஸ் ஃப்ரெண்டு இந்த ஜென்மமாக பிறந்தா எனக்கு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு என்ன?
இந்த இவ தான் பையனாக பிறந்தா கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
அப்ப அடுத்த ஜென்மம் நீங்களும் பையனா இருப்பீங்களாங்க?
இப்ப பேசு.
எல்லாம் கேள்வி கேட்காதீங்கண்ணா.
சரி, அப்ப என்ன பண்ணுவீங்க? அவங்க வந்து அப்ப ஃபீமேலா
ஆ இவளும் பையன் பிறந்தா சேர்ந்து ஊர் சுற்றணும் எல்லாரும்
சேர்ந்து. ஓகே, நீங்க என்ன ஜென்மம்?
நான் பிறக்கல அடுத்த ஜென்மம். இல்ல,
இந்த ஊர்ல எல்லாமே கேவலமானவனு சார்.
திரும்ப பிறந்து திரும்ப அதே கஷ்டம்.
என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா
அப்படின்றீங்க. ஓ சரி, உங்களோட ஃப்ரெண்டு இப்போ இவங்க இருக்காங்களே, இவங்க என்ன ஜென்மம் பிறந்தா உங்களுக்கு?
இவங்க எதுக்கு பிறந்துட்டு அதே கஷ்டத்தை அனுபவிச்சு?
இவன் எப்படி போனா நமக்கு என்ன, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும் இல்லையா?
அப்பா அவன் திட்டுறணும், அவ்வளோதான்.
எனக்கும் பையனா.
பையனா தான். ஏன், எதனால பையனா பிறக்கணும்?
சும்மா நான் இது போர் அடிக்குது.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தூங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகள்.
போர் அடிக்குதுன்னு பையனா பிறக்கலாம். ஏங்க நாங்களாம் எவ்வளோ பாவம் தெரியுமா?
சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும், சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடிப்படணும்.
அசால்ட்டா பையனா பிறக்கணும்னு சொல்லிட்டீங்க. எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் இருக்குது பசங்களுக்கு. ஸோ அதுக்காக
நல்லா ஊர் சுத்துறீங்க நீங்க. அதான் எல்லாம் பாருங்க, ஒரு பைக்ல மூணு பேர் போறாங்க.
நீங்களும் மூணு பேர் போறது இல்லை,
வீட்டுல விட மாட்டாங்கண்ணா.
இதுக்கு பேர் ஜோக்கா?
சரி, உங்க ஃப்ரெண்டு வந்து இந்த ஜென்மமா பிறந்தா எனக்கு ஓகே.
என் என் ஃப்ரெண்டு பொண்ணா பிறக்கணும்.
நீ என்ன சொல்ற?
நீங்க?
நான் பையனா.
நீங்க பையனா? அப்ப நீங்க அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கணும்.
What's that brother?
இல்ல அப்படிலாம் இல்ல, சும்மா தான்.
ஸோ ஒரு காம்போ நல்லா இருக்கும், அதனால செட் ஆகி சுற்றுவீங்க அப்படின்றீங்க.
அடுத்த ஜென்மத்துலனா நமக்கு அமைஞ்சது என்ன ப்ரோ? என்ன என்ன ஆகலாம்?
எதுக்கு வாழ்றோம், எதுக்கு பிறந்தோம்,
என்ன பிறக்கலான்றதே இவ்வளோ இதுவாக யோசிக்கிறீங்க.
என்ன பிறக்கல, மனுஷனா பிறந்தே பெரும்பாடம் காய்ச்சிட்டு இருக்கு. இதுல கிட்ட பிறகு நம்ம அடுத்த ஜென்மத்துல.
சரி ப்ரோ, க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருப்பார்ல, அவர் வந்து இந்த ஜென்மமா பிறந்தா எனக்கு ஓகே அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அவனை நாயா பிறந்தானா கொஞ்சம் யூஸா இருக்கும் நமக்கு.
அப்பனாச்சும் நன்றி விசுவாசமா இருப்பாருன்ற.
அப்பயாச்சும் அவன் நமக்கு உண்மையை பேசணும். அவன் ஆமா, அப்பயாச்சும்
உண்மையை பேசணும். விசுவாசமா இருப்பாருன்றீங்க. ப்ரோ அப்படி என்ன பண்ணாரு உங்களுக்கு?
அவன் நிறைய பண்றான் ப்ரோ.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
காலேஜ்ல இருந்து
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறு பண்றாரு.
நிறைய பண்றான், ஆனா அப்பாவி மாதிரி இருக்கான். பண்ற வேலையெல்லாம்
அடப்பாவி மாதிரி
அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்.
Right right. இப்போ நான் சொல்லுங்க, நீங்க என்ன ஜென்மமா பிறக்க?
நான் வந்து அடுத்த ஜென்மத்துல கொஞ்சம் ஃப்ரீ பேர்டா இருக்கணும்.
ஃப்ரீ பேர்ட்னா
வரட்டும்டா.
அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
அதனால நம்ம வந்து ஒரு ஈகிளாக இருக்கலாம்னு நான் ஒரு நினச்சிருக்கேன் நினச்சிருக்கேன் ஆல்ரெடி.
ஹைட்டாக ஹையஸ்ட்டாக பறந்து அப்படியே
இந்த உலகத்தை மேலே இருந்து பார்ப்போம்.
இப்போ ஒரு பத்து செகண்ட் போச்சா, எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுதா உனக்கு? அவ்வளோதான் வாழ்க்கை.
இங்கனே திருறான், நம்ம madurai சுற்றின கழுத மாதிரி இங்கனே திருறான். இனிமேலாச்சும் எப்போ நம்ம மேலே இருந்து பார்க்கலான்னு ஒரு ஆசை.
மேலே இருந்து பார்ப்போம் அப்படின்ற ப்ரோ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்னவா பிறக்க போகிறீங்க அடுத்த ஜென்மத்தில்?
அடுத்த ஜென்மத்தில் ஒரு நல்ல மனுஷனாக பிறக்கணும்னு தான் ப்ரோ ஆசைப்பட்றேன்.
நான் என்ன சொல்ல வரேன்னா எதுவுமே சொல்ல வரேன்.
ஏன் ப்ரோ இப்போவே நல்லா தானே இருக்கீங்க?
Whoa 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 whoa, hey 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 hey. இந்த மாதிரி ஆள்ல எப்படியா சேர்ந்து இருக்க முடியும்?
அதாவது இப்போ வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அடுத்த ஜென்மத்துல வந்து டெவலப்பாகவே பிறக்கலாமா? ஆ
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா?
டெவலப்பா இருக்கிறோம்னா
பிறக்கும் போதே ஒரு ஆறு அடியாவா?
அப்படின்னு இல்லை.
சொல்லுங்க ப்ரோ.
பிறக்கும் போதே நமக்கு எல்லாமே இருக்கிற மாதிரி.
எதை சொல்ற?
ஆ இப்போ வந்து நம்ம
ப்ரோ நம்ம பிறந்தோடனே கை கால்லாம் இருக்கும்ல.
Whoa. From the beginning I'm seeing is saying no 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 like a mosquito shouting near my.
இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றா கஷ்டப்பட்டு சேர்த்துட்டு இருக்கோம். சேர்த்து வச்சுட்டு அப்புறம் இருக்க மாட்டோம். இப்போ சேர்த்துட்டு இருக்கோம். அடுத்த ஜென்மங்கள் வர்றப்ப இப்போ சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, அதுலேயே வந்து கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கணும்.
மணி கம்ஸ் டுடே கோர்ஸ் மாறையா.
அதுக்கு நீங்க வந்து பிறக்கும்போது ஒரு பணக்காரனா பிறக்கலாம். ஒரு
பணக்காரனா வேணாம் ப்ரோ, யாரோ சம்பாரிச்சது வேணாம், நம்ம சம்பாரிச்சதுல நம்ம திருப்பி ரிட்டர்ன் வரணும். அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்.
உங்களோட ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு இந்த ஜென்மம் பிறந்தா எனக்கு ஆசை நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன ஜென்மம்?
அது என் பையன் தான். அவன் கேட்டான், அடுத்த ஜென்மத்தில் என் பையன் நாயா பார்க்கணும், இந்த ஜென்மத்துல என் பையன் நாயா தான் கூட இருக்கேன்.
நான் நாய் தான் மதினி, இந்த நாய்க்கு அறிவில்லை புத்தி இல்லை.
விசுவாசி ப்ரோ அந்த மாதிரி. ஆ நம்ம வெள்ளினா என்ன இருப்பான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இப்போ விளக்கணையாவே இருக்கான். ஆ
இல்ல இல்ல இப்போ என்ன நீ வாழ்த்துறியா இல்ல வயிறியா அப்படின்ற மாதிரி.
அந்த மாதிரி தான். ஆல்ரெடி நமக்கு இப்போ ஒரு ஒரு
நீங்க ஒரு கேன
என்ன சொல்ல ஒரு நல்ல நட்பு.
பஞ்சும் நீ தான் பேசுற, பாமும் நீ தான் விற்கிற, ஆனா பிரேம்ல மட்டும் ஏன்டா என்ன காட்டுற?
உங்களுக்கு புகழ்ற மாதிரி இருக்கும், அவனுக்கு தான் தெரியும் நான் அவனை திட்டிக்கிட்டு இருக்கேன்றதா.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நீங்க சொல்லுங்க, அடுத்த ஜென்மத்துல என்ன பிறப்பீங்க?
எனக்கு கொஞ்சம் ஷை டைப் ப்ரோ, பேச வராது.
அடுத்த அடுத்த ஜென்மத்துல வந்து நல்லா பேசுற பையன் மாதிரி. அப்படியா
பேசுகிற பையன்னா? ஆ இப்போ ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருக்கேன்ல, அப்போ ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருந்தேன். ஆமாம், அப்படி இருக்கலாம்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அடுத்த ஜென்மத்துல நீங்க என்னவா?
குழந்தையாவே பிறந்து குழந்தையாவே இறந்தவரணும்.
ஏன் எதனால குழந்தையா பிறந்து குழந்தையா இறந்தோம்?
அதான் எந்த கஷ்டமும் இருக்காது.
குழந்தையா பிறந்தா எவ்வளவு கஷ்டம் இருக்கு. பசிச்சா நம்ம கத்துவோம் அவ்வளவு சீக்கிரத்துல.
அதாச்சும் அம்மா கூட இருந்து பாத்துக்குவாங்க. மத்ததுல இப்பெல்லாம் கஷ்டப்பட்டா யார் பாத்துக்குவா?
இப்பயே அம்மா பாத்துக்குவாங்க.
அவ்வளோக்கெல்லாம் எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியாதுல்ல.
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட்
சரி, ஓகே, நீங்கள் எப்படி தப்பிச்சிட்டீங்க? ஆனால் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க இந்த ஜெ- இந்த ஜென்மமாவோ இந்த ஜந்துவாவோ பிறந்தா எனக்கு ஜாலிப்பா அப்படின்னா என்ன?
ஆ, என் க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதெல்லாம் நான் ஜாலின்னு தான் சொல்லுவேன்.
அ- அவங்க வந்து என்ன ஜ- ஜந்துவாவோ என்ன இதுவாவோ பிறக்கணும்?
அவங்க வந்து மங்கியா பிறகு.
எப்பா கபிலா, நான் கையெடுத்து கும்பிட்றேன், பரமரமான் தடுக்க வச்சு.
ம், ஏன்னா அவளுக்கு குரங்கு தான் ரொம்ப பிடிக்கும். அவள் குரங்கு மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா ஆல்ரெடி. அதனால அவ இஷ்டம் போல அவ அடுத்த ஜென்மத்துல குரங்காவே பிறந்துக்கிட்டோம்.
குரங்காவே பிறந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அவங்க?
என்ன பண்ணுவேன்? ஃபுட்டு வாங்கி கொடுப்பேன்.
இப்போ வாங்கி கொடுப்பீங்கல்ல?
ம், வீட்டுக்கு கூட்டு வந்து வச்சுக்குவேன், நான் வளர்த்துக்குவேன்.
வளர்த்துக்கிறீங்க. அப்புறமேட்டு மூஞ்சில பராண்டி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் செய்யாது. அது என் ஃப்ரெண்டு குரங்குல, அதனால நாங்கள் முன்னாடியே ட்ரைனிங் கொடுத்து வச்சுக்குவோம்.
Okay, super. அந்த ஃப்ரெண்டு ரொம்ப கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க போல.
Tag பண்ணி சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஃபாலோ பண்ணுங்க.
முக்கியமாக இந்த மாதிரி குரங்கு வேணுன்ற ஃப்ரெண்டுக்கு Tag pannu.